ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Everydayneeds சேனல்லேருந்து நான் உங்கள் பாவை. இன்றைக்கி நம்ம வந்து துபாயோட ஸ்பெஷல் ஸ்வீட்டு lukaithma எப்படி செய்யுதுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். மைதா மாவு 2 கப்பு மைதா மாவு எடுத்துக்கலாம். இது கூட 1 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இன்னொரு கப்பில் வந்துட்டு தயிர் எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா, அது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம பிஞ்ச் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த சமயத்தில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கிட்டால் போதும், அதிகமாக வேண்டாம். கொஞ்சமாக பாதி இனிப்போட அளவும் பாதி உப்போட அளவும் இருக்கணும். அந்த அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ மாவை நல்லா பிசைஞ்சிட்டோம் நம்ம. இப்போ பார்த்திங்கன்னா மாவு வந்து இந்த மாதிரி இருக்கணும். இதை வந்து நம்ம ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம lukaithma செய்கிறதுக்கான மாவு வந்து நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சு நல்லா ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி பக்கத்தில் ஒரு கிண்ணத்தில் எண்ணெய் வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போது நம்ம ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகி வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் வந்து எண்ணெயை வந்து இப்படி கையில் தொட்டுக்கலாம். தொட்டுட்டு மாவு வந்து இந்த மாதிரி எடுத்துக்கணும். எடுக்கும்போது சின்னதாக அப்படி அழகாக நல்ல சின்னதாக உருண்டையாக எடுத்து அதில் போடணும், ஓகேங்களா? இப்போ போடலாம் நம்ம. இது மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக போடணும், பெருசாக போடக்கூடாது. எண்ணெய் தொட்டுட்டு நம்ம போடும்போது அந்த உருண்டை வந்து அழகாக வரும் நமக்கு. இப்போ வந்து வானலில் இடம் பிடிக்கிற அளவுக்கு நம்ம போட்டிருக்கிறோம். இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுறலாம். இது நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வர்ற அளவுக்கு, ரொம்ப முறுமுறுன்னு எடுக்கக்கூடாது, கொஞ்சம் கலர் மட்டும் பொன்னிறமாக வர்ற அளவுக்கு இதை நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கலருக்கு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம இதை எடுத்துடலாம். நம்மளோட lukaithma வந்து செம்ம சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டிஷ்ஷு அடுத்தது என்ன சைடு என்னன்னாக்கா லைன் பிட் சிரப் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இது மேலே வந்துட்டு நல்லா டிப் பண்ணி இது மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அது கூட வெள்ளை எள்ளு மேலே வந்து இப்படி டெக்கரேட்டுக்காக பண்ணிக்கணும். இப்போ இதோட இதை சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ அல்டிமேட்டாக சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you, bye.